தன்னம்பிக்கை, தெளிவு, துணிச்சல் இந்த மூன்றும் தான் ஒருவனை எப்போதும் காப்பாற்றி வழிநடத்தி செல்லும். தோல்வியின் அடையாளம் தயக்கம், வெற்றியின் அடையாளம் துணிச்சல். துணிந்தவர் தோற்றதில்லை, தயங்கியவர் வென்றதில்லை. உன்னை கவலைப்படுத்தும் அளவுக்கு ஒருவனுக்கு துணிச்சல் இருந்தால் அதை தாண்டி மகிழ்ச்சியாக இருக்கும் அளவிற்கு உன்னிடம் தைரியம் இருக்க வேண்டும். என்ன நடந்து விடுமோ என்று யோசித்து இருப்பதை விட மோதி பாருங்கள். எழுந்தால் வெற்றி, விழுந்தால் அனுபவம். இலக்க இனி ஒன்றுமில்லை என்றவுடன் ஒரு துணிச்சல் வரும் பாருங்கள், அதுதான் நீங்கள். வென்றவனுக்கும் தோற்றவனுக்கும் வரலாறு உண்டு. வேடிக்கை பார்த்தவனுக்கும் விமர்சனம் செய்தவனுக்கும் ஒரு வரி கூட கிடையாது. வாழ்க்கையில் எதிர்பார்ப்புகள் இருக்கக்கூடாது. எதிர்பார்ப்புகள் இருந்தால் ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சும். உனக்கானது உன்னிடம் நிச்சயம் வந்து சேரும். இந்த உலகில் யாரும் யாருக்காகவும் இல்லை என்ற உண்மை புரிந்துவிட்டால் வாழ்வில் பல வழிகள் இல்லாமல் போய்விடும். ஒரு வெற்றி ஒரு தோல்வியை மறக்கச் செய்யும். ஒரு தோல்வி பல வெற்றிகளை பெற செய்யும். முயற்சித்துப் பார், முடியாதது என்று ஒன்றுமில்லை. வாழ்க்கை என்பது பாசத்திற்கும் தன்மானத்திற்கும் இடையில் நடக்கும் போராட்டம். இறுதியில் பாசம் வென்றால் உன்னை இழப்பாய், தன்மானம் வென்றால் உறவை இழப்பாய். நல்லவற்றை பெற தயாராக இரு, இல்லாவிட்டால் அது போய்விடும். துன்பங்களை தடுக்க தயாராக இரு, இல்லாவிட்டால் அது வந்துவிடும். மகிழ்ச்சி, நம்பிக்கை, வெற்றி மற்றும் அன்பின் விதைகளை நடவு செய்யுங்கள். இவை அனைத்தும் உங்களிடத்தில் ஏராளமாக திரும்பி வரும். இது இயற்கையின் விதி. இந்த உலகில் உன்னை அழிக்க இன்னொருவருக்கு நீயே கொடுக்கும் ஆயுதம் அன்பு. இந்த உலகில் உன்னை நீயே ஏமாற்றிக் கொள்வது இன்னொருவர் மீது வைக்கும் நம்பிக்கை. நாம் ஒரு காரியம் செய்யும் முன் அந்த காரியம் வெற்றியடைய வேண்டும் என்பதற்காக பல முயற்சிகளை மேற்கொள்வோம். ஆனால் சில சமயங்களில் அது தோல்வியில் முடிந்துவிடும். என்ன காரணம் என்று ஆராய்ந்து பார்த்தால் நாம் வைத்த குறி தப்பியிருக்கும். நாம் வைத்த குறி தப்பாமல் காய் நகர்த்த வேண்டும் என்றால் இந்த ஐந்தை பின்பற்றினால் போதும். ஒன்று, இதுவரை சொல்லப்பட்ட நடைமுறைகளை அன்றாட வாழ்வில் அமல்படுத்துங்கள். காலையில் படுக்கையில் இருந்து எழுந்தவுடன் உங்கள் இலக்குகளை மனதில் அசை போடுங்கள். தன்னம்பிக்கை அளிக்கக்கூடிய வாக்கியங்களையும் உற்சாகம் தரும் வாக்கியங்களையும் உரக்க உச்சரியுங்கள். அந்த இலக்குகளை உருவகம் செய்து பாருங்கள். இதோடு முடிந்துவிடக்கூடாது. இலக்குகளை அடைவதற்கு நாள்தோறும் ஏதேனும் ஒரு நடவடிக்கை அல்லது திட்டத்தை வகுத்து செயல்படுத்துங்கள். அதை மறக்காமல் குறித்து கொள்ளுங்கள். பின்னர் செயலில் இறங்குங்கள். இரண்டு, எதிர்மறையான எண்ணங்களை முதலில் துடைத்து எறியுங்கள். இலக்குகளை அடையும் உங்கள் நோக்கத்திற்கு அவைதான் தடைக்கற்கள். மனதில் ஏதாவது ஓர் ஓரத்தில் அவை ஒளிந்திருக்கும். நல்ல சிந்தனைகளை உருவாவதற்கும் நம்பிக்கையூட்டும் வாக்கியங்கள் மனதில் நிறைவதற்கும் நீங்கள் உங்கள் மனதுமே காரணம் என்பதை மறந்து விடாதீர்கள். உங்கள் இலக்குகளை அடைவதற்கு துணை செய்யும் வாக்கியங்களை மனதில் அசைபோட ஒருபோதும் மறக்காதீர்கள். மூன்று. இலக்குகளை அடையும் முயற்சியில் நாள்தோறும் நீங்கள் பல்வேறு சவால்களை சந்திக்க நேரும். அந்த சவால்களை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அந்த சவால்களை சமாளிக்க நீங்கள் மேற்கொண்ட நடவடிக்கைகளை பதிவு செய்யுங்கள். முயற்சிகளில் நீங்கள் எதிர்கொண்ட தடைகளை வரிசைப்படுத்துங்கள். தடைகளை தகர்க்க நீங்கள் மேற்கொண்ட முயற்சிகளையும் வெற்றிகளையும் குறித்து வையுங்கள். இவ்வாறு வரிசைப்படுத்தும் போதுதான் நீங்கள் சந்தித்த தடைகள் எத்தனை என்பது புரியும். அவற்றை தகர்க்க நீங்கள் மேற்கொண்ட வழிகள், வெற்றி கிடைத்தது எப்படி என்பதை உணர்ந்து அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் செல்ல உதவியாக இருக்கும். நான்கு. உங்கள் இலக்குகளை அடைவதற்கு நல்ல நண்பர்கள் அவசியம். உங்கள் இலக்குகளை நோக்கி செல்வதற்கு அவர்கள்தான் உதவியாக இருப்பார்கள். உங்களுக்கு உந்துதலாக இருக்கும் நண்பர்கள் வட்டாரத்தில் இணைந்து கொள்ளுங்கள். அவர்களை நண்பர்களாக வைத்துக் கொள்ளுங்கள். முடிந்தால் இலக்குகளை அடைவதற்கு சிறந்த வழிகாட்டியை தேடிச் சென்று அவர்களிடம் நட்பு பாராட்டுங்கள். அவர்கள் உங்களின் ஆசிரியராக, சகோதராக, சகோதரியாக, நண்பராக, அண்டை வீட்டாராக இருக்கலாம். அவர்கள்தான் உங்களின் இலக்குகளை அடைவதற்கு ஊக்கமளிக்கும், உந்துதல் அளிக்கும் காரணிகளாக இருப்பார்கள். ஐந்து. இலக்குகளை அடைய நீங்கள் மேற்கொண்ட முயற்சிகளில் சின்ன வெற்றி கிடைக்கிறதா? அந்த வெற்றிக்கு உங்களை நீங்களே பாராட்டிக் கொள்ளுங்கள். சிறு சிறு இலக்குகளை நிர்ணயித்து அதை எளிதாக அடையுங்கள். அந்த வெற்றியை நினைத்து மகிழுங்கள். அந்த மகிழ்ச்சி உங்களை உற்சாகப்படுத்தும். பாராட்டுகளும் உற்சாகமான வார்த்தைகளுமே இலக்குகளை அடைவதற்கான நமது ஓட்டத்தை வேகப்படுத்தும். மேற்கண்டவற்றை படித்து விட்டீர்களா? அவற்றை உங்கள் மனதில் வாங்கிக் கொள்ளுங்கள். இனி வெற்றியை நோக்கி, ஒரு இலக்கை நோக்கிய பயணங்கள் நீங்கள் வைத்த குறி எப்போதும் தப்பாது. துணிச்சல்தான் வெற்றியின் அடையாளம். தோல்வியின் அடையாளம் தயக்கம். வெற்றியின் அடையாளம் துணிச்சல். துணிந்தவர் என்றும் தோற்றதில்லை, தயங்கியவர் என்றும் வென்றதில்லை. விழுவதெல்லாம் எழுவதற்காகத்தானே தவிர உடைந்து போவதற்கில்லை. பயமே இல்லாதவர்கள் துணிச்சலான மனிதர் அல்ல. பயத்தை வென்றவரே துணிச்சலான மனிதர். துணிச்சல்தான் வெற்றியின் அடையாளம். ஒரு பறவை மரத்தின் கிளையில் அமரும்போது அந்த கிளை எந்த நேரத்திலும் முறிந்துவிடும் என்ற பயத்தில் அமர்வதில்லை. ஏனென்றால் அப்பறவை நம்புவது மரத்தின் கிளையை அல்ல, அதன் சிறகை. தோல்வியின் அடையாளம் தயக்கம். துணிச்சல் வெற்றியின் அடையாளம். புதைக்கப்படவில்லை, விதைக்கப்படுகிறது என்று உணர்ந்த விதை இருளுக்கு அஞ்சாது. துணிச்சல் வெற்றியின் அடையாளம். தெளிவான குறிக்கோளே வெற்றியின் ஆரம்பம். கோழைகள் எப்போதும் வெற்றியடைய முடியாது. வாழ்வில் வெற்றி அடைந்து முன்னேறுபவர்களைக் கண்டு அதிசயிக்கும் நாம் அந்த வெற்றிகளுக்கு பின்னால் அவர்களின் சொல்லப்படாத போராட்டம் மற்றும் தோல்வியின் கதைகளை பற்றி எண்ணுவதில்லை. துணிச்சல் உள்ளவர்கள் தங்கள் இலக்கை அடையும் வரை விடாமுயற்சியுடன் போராடுவார்கள். தோல்வியில் இருந்து பாடம் கற்றுக்கொண்டு துணிச்சலுடன் முன்னேற பாடுபடுவார்கள். வெற்றி பெற எண்ணுபவர்களுக்கு தோல்வி ஒரு படிகளாகும். வெற்றி என்பது இறுதியானதல்ல, தோல்வி மரணமானது அல்ல. அதை தொடரும் தைரியம்தான் முக்கியம். வாழ்க்கையில் வழிகளும் உண்டு, வலிகளும் உண்டு. தைரியமாக துணிச்சலுடன் முன்னேறி செல்வது நன்று. நம்மை வழிநடத்தி செல்ல தன்னம்பிக்கையும் தெளிவும் துணிச்சலும் எப்போதும் அவசியம். இருப்பதை பற்றி கொண்டு இழப்பினை எதிர்கொள்ளும் துணிச்சல் மிக்கவராய் செயல்பட வெற்றி கிட்டும். வாழ்வில் துணிவே துணை என்ற மந்திரத்தை மனதில் ஏற்றி எதையும் எதிர்கொண்டு வாழ துணிச்சலுடன் போராடுவது அவசியம். துணிச்சல் துன்பங்களை துரத்தி அடிக்கும். இழக்க இனி ஒன்றும் இல்லை என்றவுடன் ஒரு துணிச்சல் வரும் பாருங்கள், அதுதான் முக்கியம். எதை இழந்தாலும் துணிவோடு எதையும் எதிர்கொள்ளும் மனநிலையை மட்டும் இழக்கக்கூடாது. வாழ்வை முடித்துக்கொள்ள ஒரு நொடி துணிச்சல் போதும். ஆனால் வாழ்வதற்கு ஒவ்வொரு நொடியும் துணிச்சல் தேவை. துணிந்தோர்க்கு துக்கம் இல்லை என்பார்கள். நாம் எடுக்கும் எந்த முயற்சியிலும் இடையூறு ஏற்பட்டால் அதனை அடையாளம் கண்டு கொண்டு அகற்றிவிட்டாலே வெற்றி பாதையில் பயணம் செய்வது எளிதாகிவிடும். எந்த ஒரு செயலையும் செய்து முடிப்பதற்கு மன உறுதியும் துணிச்சலும் தேவை. துணிச்சல் வெற்றியின் அடையாளம். துணிந்து செயல்படுவோம். முயற்சி திருவினையாக்கும்.